ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் 23ஆம் தேதி, தனுசு மாதம், ஹேமந்த் ருது, தட்சிணாயனம், 7/1/2026 ஜனவரி மாதம் புதன்கிழமை. இன்று கீழ் நோக்கு நாள் என்று. இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 9:30லிருந்து 10:30 வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. இன்றைய ராகுகாலம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை காலை 10:30லிருந்து 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:32. இன்றைய தீதி இன்று அது காலை 11:35 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 4:38 வரை மகம், பின்பு பூரம். இன்றைய அமிர்த யோகம் இன்று மாலை 4:38 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 11:35 வரை பாலவும், பின்பு இரவு 11:29 வரை கௌளவும், பின்பு தைத்துளம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று மாலை 4:38 வரை முழு வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை. இன்றைய சந்திராசிரமம் இன்று மாலை 4:38 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய கிரக நிலைன்னு பார்த்தோன்னா ரிஷபராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், சந்திர பகவான், தனுசு ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், கும்பராசியில் ராகு பகவான், சனி பகவான். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு நீ கொஞ்சம் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலும் கொஞ்சம் பயபக்தியோடு செய்யுங்க. எதையும் எடுத்தவங்க வந்து செய்யாமல் கொஞ்சம் ஒரு வேலை செய்கிற போகிற ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் என்ன நடக்கும் கொஞ்சம் ஒரு பயத்தோடு பயபக்தி செய்யக்கூடிய ஒரு நாள். ஆனால் கொஞ்சம் செய்கிற வேலை கவனமாக இருங்க. அது அலுவலக பணியாக இருந்தால் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. யாரையும் நம்பி எந்த பொறுப்பும் ஒப்படைக்காதீங்க. நீங்கள் இருந்து செஞ்சுட்டு போங்க. ரிஷபராசின்னு பார்த்தா உங்களுக்கு மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியான சுகத்தை கொடுக்கக்கூடிய செய்திகள். அது பசங்களுக்கு வேலை வாய்ப்பாக இருக்கலாம், மகனுக்கு மகளுக்கு திருமண செய்தியாக இருக்கலாம், இல்லை மகளுடைய மகனுடைய வாரிசு சம்மந்த விஷயங்கள், நிறைய சுகமான சுப நிகழ்ச்சிக்கான மனதுக்கு சந்தோஷத்தின் சுகத்தில் கூடிய செய்திகள்லாம் கிடைக்க போகுது. சுப நிகழ்ச்சியை செய்வதற்கான நாளகட்டாகவும் நீங்கள் அமைய போகுது உங்களுக்கு. ஆனால் நல்ல ஒரு மகிழ்ச்சியான அமையுது உங்களுக்கு. மிதுராசனி பார்த்தோன்னா ஒரு செயல் திட்டம் செய்கின்ற போது செயல் திட்டம் வந்து உங்களுடைய எதிர்காலம் நோக்கி, எதிர்கால திட்டத்தை நோக்கி, எதிர்கால முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் சில ஆக்கப்பூர்வமான செயல்களை முன்னெடுக்கக்கூடிய நாள். இதே மாணவருக்கு வந்து அவங்க எழுதக்கூடிய ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமு, செலக்ட் பண்ணக்கூடிய கல்வி, இதெல்லாம் ஒன்று நிறைய விஷயங்கள் வந்து ஆக்கப்பூர்வம் ஒரு அதுக்கான முயற்சி. ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறவங்க, எஜுகேஷனில் இன்ஸ்டியூஷனை வந்து நம்ம சர்ச் பண்ணுறவங்க, சில தேர்வுகளுக்கு இருக்கா ப்ரிப்பேர் ஆகுங்க, எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஆக்கமாக செயலாக செய்யக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. கடகராசின்னு பார்த்தா செய்யலாமா வேணாமா செய்யலாமான்னு கொஞ்சம் சலனத்தோடும் கொஞ்சம் சலசலப்போடும் யோசனையோடும் செய்யக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் தான் முடிய போகுது உங்களுக்கு. சிம்மராசின்னு பார்த்தா ஆர்வம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு சில விஷயங்களை வந்து கேது பகவான் வந்து ஒரு ஞானக்காரகந்தால சில விஷயங்கள் நல்லா யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நபர். அந்த யோசனையில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துக்கும் போது அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சக்ஸஸ் ஆக போகுது உங்களுக்கு. கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு விஷயங்கள் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டத்தையும் கொஞ்சம் உடலில் கொஞ்சம் சிரமத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு எந்த விஷயம் சாதாரண முடியாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு சில வேலையை முடிக்கக்கூடிய நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. துலாம் சனி பார்த்தா ஒரு வேலையை செய்யலாம்னு நினச்சிருப்பீங்க, தயக்கமாக இருக்கும், விடுபட்டிருப்பீங்க. ஆனால் அந்த வேலையை உங்கள் நண்பர்களை உறவுங்களை கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணுவா, முடிச்சிடலாம் பார்த்துலான்னு அவங்க சப்போர்ட் பண்ணதாலே அவங்க ஊக்கத்தாலே நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு முடிக்க ஒரு நாள் அமையுது உங்களுக்கு. விருச்சிகராசனுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. உடல் சரியாக ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு நல்ல ஒரு உடல் நலத்தை உடல்நிலை முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. ஆஸ்பத்திரி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அந்த மருந்து சாப்பிடக்கூடிய காலகட்டம் முடியக்கூடிய நாளாக என்று அமையப்போகுது உங்களுக்கு. தனுசு ராசி பார்த்தா கொஞ்சம் மனதுக்கு நிறைவு, எந்த விஷயம் செஞ்சால் ஒரு மனசுக்கு திருப்தியோடு நிறைவோடு செய்யக்கூடிய நாள் உங்களுக்கு. அதனால் நீங்கள் குடும்பத்தை செஞ்சாலும் சரி, உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் செஞ்சாலும் சரி, உங்களுடைய அலுவலக பணியும் சரி, உங்களை மன திருப்தியோடு ஒரு நிறைவோடு நீங்கள் செய்யக்கூடிய நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது.
மகராசினி பார்த்தா உங்களுக்கு அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு அவங்க மீது கொஞ்சம் இரக்கப்பட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், அது தொழில் சார்ந்த விஷயமோ, உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரோ, உங்களுடைய வாடிக்கையாளரோ, உங்கள் சுக பணியாளர் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து செல்லக்கூடிய கொஞ்சம் இறக்கப்படக்கூடிய நபராக இந்த அமைய போகிறது உங்களுக்கு. கும்பராசி போனால் உங்களுக்கு இந்த வெற்றி தான் எல்லாமே. ஏன்னா ராகும் சனியும் இருக்காங்க. ராகு எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களை வெற்றியை நோக்கி செல்லக்கூடியவர் உங்களுக்கு. அதனால் ராகுவுடைய தைரியத்தால் எதையும் யோசிக்காமல் அடிதலாக நீங்கள் முன்னேறக்கூடிய, அடிதடியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புத நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மீனராசி பார்த்தா உங்களுக்கு வந்து 3ஆம் மாதத்தில் வந்து 26லேருந்து உங்களுக்கு வராரு சனி பகவான். அதனால் கொஞ்சம் இப்போ விரயச்சனியாக இருந்தாலும் அந்த விரயச்சனில் கொஞ்சம் புகழை பெறக்கூடிய, மற்றவர்களிடத்தில் கொஞ்சம் உயர்ந்து நிற்கக்கூடிய, தனியாக தெரியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு மீனத்துக்கு அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கு இந்த நாளாக ஒரு வெற்றி நாளாக அமைய வேண்டுகிற ஆண்டவனை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.